இரவில் மனைவி வேறு நபருடன் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்ததால் ஆத்திரமடைந்த கணவர் அரிவாளால் மனைவியின் கையை துண்டாக வெட்டியதாக கைது செய்யப்பட்டார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பிச்சனூர்பேட்டையைச் சேர்ந்த ரேவதின்றவங்க சோஷியல் மீடியாவில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பலமுறை அவங்களோட கணவர் வந்து எச்சரிச்சிருக்காரு. ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. ஆத்திரம் அடைஞ்ச கணவர் வந்து அவரோட மனைவியோட கையை வெட்டிட்டார். இதனால் காவல்துறை வந்து அவரை கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. எல்லா கணவருமே காலையில் வெளியே போய் உழைச்சி கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி வீட்டுக்கு வந்து மனைவியோட முகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் மனைவி வந்து செல்ஃபோன்லேயே இருக்கிறதும் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து இன்னும் கோபத்தை தான் ஏற்படுத்துது. அதனால் ஆத்திரம் அடைஞ்ச அந்த கணவர் வந்து மனைவியோட கையை வெட்டிட்டு இப்போ ஜெயிலுக்கு போயிருக்காரு. இப்போ அந்த குழந்தைகளோட நிலைமை என்ன ஆகும்? எப்படி ஒரு ஆண் வந்து மது போதைக்கு அடிமையாகி வீட்டையும் நாட்டையும் கஷ்டத்துக்கு உள்ளாக்குறானோ, அதே மாதிரி சில பெண்களும் சோஷியல் மீடியா மோகத்தாலையும் பேராசையாலையும் பல குடும்பத்தை அழிச்சிட்டு வராங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியா மோகத்தினால நிறைய மனைவிமார்கள் வந்து செல்ஃபோன்லேயே அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு குழந்தைகளை பார்க்க மாட்டேன்றாங்க, கணவருக்கு ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க, ரொம்ப அடிக்ஷனாக ஆகிடுறாங்க. எதிர்த்து கேட்டால் சண்டை தான் வருது. அதனாலேயே சில ஆண்கள் வந்து கேள்வி கேட்கறதுக்கு பயந்து அதை பொறுத்துட்டு போயிடுறாங்க. சில பேர் பொறுக்க முடியாத இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இறங்கி குடும்பத்தை ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் மது, கஞ்சா போன்ற போதைப் பொருட்களால் ஆண்கள் பல குடும்பத்தை கெடுக்கிறாங்க. அதே பக்கம் பெண்களும் இந்த மாதிரி பேராசைனாலையும் தவறான செயல்கள்னாலையும் பல குடும்பத்தையும் பல குழந்தைகளோட எதிர்காலத்தையும் கெடுத்துட்டு வராங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.